2026ஆம் ஆண்டுக்கான ஹஜ் யாத்திரையில் பங்கேற்பதற்கு 3500 பேருக்கு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதாகவும் 3500 ஹாஜிகளை அழைத்து செல்வதற்காக 93 ஹஜ் முகவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என இலங்கை ஹஜ் உம்ரா கமிட்டியின் தலைவர் ரியாஸ் மிகிலார் தெரிவித்தார். ஹஜ் ஏற்பாடுகள் தொடர்பில் நேற்றைய தினம் விசேட செய்தியாளர் சந்திப்பொன்று இடம்பெற்றது. இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களத்தின் பணிப்பாளர் MSM Nawaz, ஹஜ் குழு உறுப்பினர்களான அஷேக் YLM Nawawi, சட்டத்தரணி TK Azur, பேராசிரியர் அஸ்லம் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இலங்கை ஹஜ் உம்ரா கமிட்டியின் தலைவர் ரியாஸ் மிகிலார் மேலும் தெரிவிக்கையில்,
ஹஜ் வருது நெக்ஸ்ட் இயர் ஜூனில். பட் அவங்க இப்போ இந்த அக்டோபரில் நவம்பரில் இப்போ ஜோன் புக்கிங் சொல்லி ரெடி பண்ணி வைக்கணும் வாலெட்டில் புக் பண்ணுறதுக்கு. அவங்க சொல்கிறாங்க 1-2 டேஸ் நோட்டீஸ் தருவாங்க, சிஸ்டம் திறந்துச்சிருக்கு, பேமெண்ட்டை கட்டி ஜோனை புக் பண்ணணும். ஜோன் புக் பண்ணிட்டு அதுதான் மிச்சம் முக்கியம். அந்த ஜோன் புக்கிங் இல்லாட்டி எங்களுக்கு ஹஜ் இல்லை. ஹஜ் இந்த மஷாயர் இல்லாமல் ஹஜ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அந்த மீனா அரஃபா. மற்றது ஹோட்டல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாம் டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் ஜனவரியோட கெட்டு முடியணும். பண்ணால் 5 மந்த்ஸுக்கு முந்தி எல்லாம் பேமெண்ட் எல்லாம் முடிக்கணும் ஹஜ் சவுதி ஹஜ் மினிஸ்ட்ரிக்கு சிஸ்டம் படி. இந்த பயணம் ஹஜ் கமிட்டி டிசைட் பண்ண மினிமம் கோட்டா கொடுக்குற ஒருத்தர். நாங்கள் சொல்கிறோம் ஹாஜிமாருக்கு பேர்த்து சூஸ் பண்ண சொல்லுவோம் ஆப்ரேட்டர். இப்போ நாங்கள் பப்ளிஷ் பண்ணோம் ஆப்ரேட்டர்ஸ் மார்க்ஸ் கிடைச்ச ஆர்டர் படி நாங்கள் பப்ளிஷ் பண்ணோம். ஹையஸ்ட் மார்க்ஸ் வந்த டாப் அதுலேருந்து 93 வரை கிடைக்கும். அண்ட் நாங்கள் ஹாஜிமாரை சொன்னோம் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், because ஹாஜிமார்கிட்ட சாய்ஸ் is supreme. Operator mark Haji mark அவங்களுக்கு எடுக்கணும்னா let them try, let them give good service. கோட்டாய்க்கு சுற்றி ஆட்கள் எப்படி தர வருவாங்க, நான் என்ன ப்ரைஸ் வச்சுக்கணும், இதான் எனக்கு கிடைக்கும் அந்த ப்ரைஸ், அந்த பிரச்சனைக்கு சுற்றி நாங்கள் ஃப்ரீ கோட்டா கொடுத்தோம். ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இந்த நியூ சிஸ்டம் போகிற சுற்றி நாங்கள் இந்த வருஷம் டிசைட் பண்ணோம். அந்த ஃபர்ஸ்ட் 70 மார்க்ஸு கூட ஆட்களுக்கு மேக்ஸிமம் ஒரு மேக்ஸிமம் லிமிட் போட்டோம். மினிமம் கொடுக்குற எல்லாத்தருக்கும் மேக்ஸிமம் 75, அந்த ஓவர் 60 மார்க்ஸ் கிடைச்சது மேக்ஸிமம் 50. இன்ஷால்லா next year Hajj committee in tentative plan என்ன அந்த மேக்ஸிமம் லிமிட்டும் எடுத்து போடுறது. எத்தனோ அட்வர்டைஸ்மெண்ட் வந்து 20 லட்சத்துக்கு குறவு பேக்கேஜஸ் அட்வர்டைஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ இதில் சில ஆட்கள் சொல்லுவாங்க, நீங்கள் எப்படி இப்போ செஞ்சதில் சும்மா ப்ரைஸ் காம்படிஷன் வந்தால் குவாலிட்டி குறையுமாண்டு. பட் அதுக்கு நாங்கள் சில டிசிஷன்ஸ் எடுத்துக்கிறோம். ஒன்று, மஷாயிரில் நாங்கள் சொல்லிக்கிறோம் ஜோன் 2 கேட்டகரி B, அதுதான் எல்லாருக்கும் ஒருத்தருக்கும் அது குறைய போயிடாது. மக்களை ஹோட்டல்ஸ் கொடுக்குறேன்டா மினிமம் 3 ஸ்டார் 1 கிலோமீட்டர் ரேஞ்ச், அது போன வருஷம் இருந்துச்சு. மதீனால மினிமம் 4 ஸ்டார் 1 கிலோமீட்டர் ரேஞ்ச். அசீசியால் மக்கள் சொல்லுவா மிச்சம் ஹாஜிமார்க் இருக்காம ஒரு 5-6 டேஸ் நாங்கள் சொல்லிருக்கோம் மினிமம் 2 ஸ்டார் ஈக்குவலன், because அசீசியாவில் மிச்சம் ஸ்டார் ஹோட்டல்ஸ் இல்லை. பட் 2 ஸ்டார் இல்லாட்டா அதுக்கும் மாறல் எடுக்கணும்னா 10,000, ரைட். சில ஆப்ரேட்டர் மாதிரி எல்லாரும் மாதிரி நான் சொல்கிறது ஃபேக் வேக்சினேஷன் கார்டு கொடுத்து 3000 சார்ஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது அவங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கு. இப்போ இந்த டாக்டர் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த சிஸ்டமை செக் பண்ணுறதுக்கு, ஃபேக் வேக்சினேஷன், வேக்சினேஷன் ஜெனுவினா, ரைட், இந்த மெடிக்கல் இது ஜெனுவினாக பார்க்குறதுக்கு, இந்த ஃபேக் மெடிக்கல் சர்டிஃபிகேட்ஸ் இல்லாமல் அதெல்லாம் அவங்க அந்த டாக்டருக்கு ப்ரீஃப் பண்ணுவாங்க. அந்த டாக்டரோட அப்ரூவல் இல்லாமல் வீசா அடிக்க மாட்டாங்க இந்த பயணம். ஸோ இந்த பயணம் ஹெல்த் சர்டிஃபிகேட் வெரி இம்பார்ட்டன்ட். இப்போக்கி ஓவர் 5,000 not register பண்ணிக்கிறாங்க, ரைட். எங்களோட sri lanka கோட்டா 3500 தான். இப்போ இதில் இந்த 750 டிபாசிட் பண்ணுறதுல ஜெனுவின் ஹாஜிமார் தான் எங்களுக்கு பார்க்கலும். இனி நாங்கள் சொல்கிறோம் 750 டிபாசிட் பண்ணி அக்கௌண்ட் திறந்த ஹாஜிமாருக்கு பிளேஸ் கன்ஃபர்ம்ட். இப்போ 1700 சொச்சம் அக்கௌண்ட் திறந்துருக்கிறாங்க. 3500 அது கெட்டின ஆட்களுக்கு அவங்களுக்கு தான் கன்ஃபார்ம் பிளேசஸ்.
2026 ஹஜ்ஜுக்காக சவுதி ஹஜ் அமைச்சு பல சுகாதார விதிமுறைகளையும் அறிமுகப்படுத்தியுள்ளதாக இலங்கை ஹஜ் உம்ரா கமிட்டியின் தலைவர் ரியாஸ் மிகிலார் மேலும் தெரிவித்தார்.